ஃபர்ஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் திரைப்படம் பத்தின அப்டேட் தாங்க. ஸோ எஸ், எல்லாத்துக்குமே தெரியும் மாஸ்டர் படத்தோட ஆடியோ லான்ச் நேற்று லீலா பேலஸ்ல பயங்கர பிரம்மாண்டமா நடந்தது. ஃபேன்ஸ் இல்லை அப்படின்னாலும் எல்லாருமே லைவா பார்த்து பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் அந்த பர்டிகுலர் போஸ்ட் அண்ட் வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டிங்ல இருந்தது. அண்ட் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல Thalapathy Vijay அவர்கள், மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, மாளவிகா மோகன், ஆண்ட்ரியா, சாந்தனுன்னு சொல்லிட்டு இந்த படத்துல ஏராளமான பட்டாளமே இணைஞ்சு நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் நைன் செம்ம ஸ்பெஷலா திரைக்கு வரப்போகுது இல்லையா? அண்ட் அது மட்டும் இல்லைங்க, நேத்து லோகேஷ் கனகராஜ் டீசர்லாம் இல்லப்பா, டேரக்டர் ட்ரெய்லர் தான் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் டுவெண்ட்டி செகண்ட் வந்து ஷார்ப்பா ஈவினிங் உங்களுக்கு ட்ரெய்லர் வந்துடும், கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப ஆவலா இருக்கா காத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆடியோ லான்ச் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பேசினாங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் பேசுறது இன்னும் சுவாரஸ்யமா இருந்தது. ஏன்னா பொதுவாக குட்டி கதைகள்லாம் சொல்லுவார் இல்லையா? ஸோ அந்த வகையில் அவரும் ஒரு குட்டி கதை சொன்னாரு. அதுக்கப்புறம் மொத முறையா வந்து பாத்தீங்கன்னா நம்ம Thalapathy Vijay ஒரு ஃபங்க்ஷனுக்கு கோட் சூட்லாம் போட்டு வந்து வராரு. ஸோ கிளாஸா வந்திருந்தாரு. இப்போ கியூட்டா வருவார், பட் இந்த டைம் கிளாஸா வந்திருந்தாரு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப அழகா இருக்கே கோட் சூட்னு சொல்லி கேட்க அவரு வந்துட்டு எப்பவுமே நான் நார்மலா தான் போவேன், சரி ஒரு டைம் வந்து நம்ம நண்பர் அஜித் மாதிரி வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணலாமேன்னு சொல்லி யோசிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர் அஜித்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இணையதளத்துல பயங்கர வைரலா போயிட்டு இருக்குங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்துட்டு பாருங்க எங்க தளபதி இப்படிலாம் சொல்லியிருக்காங்க, உங்க தலை ஏதாவது சொல்லியிருக்காரா அப்படின்னு கேள்வி கேட்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ பயங்கர வைரலா போயிட்டு இருக்குங்க. எல்லாத்துக்குமே தெரியும் மங்காத்த திரைப்படம் வெங்கட் பிரபு இயக்கத்துல நம்ம தலை வந்து நடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா வெங்கட் பிரபு ஒரு பேட்டியில ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சீன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா மங்காத்தா படத்துல. ஸோ அந்த மாதிரி ஒரு படம் போடுங்க பார்க்கலாம் அப்படிங்கிற சீன்ல நம்ம தம்பி படம் எடுத்து போடுங்கப்பா அப்படின்னு சொல்லி தளபதியோட படம் வந்து அந்த இடத்துல வரும். ஸோ இதுக்கு என் தம்பி படம் போடுங்கன்னு சொன்னாலே தளபதி படம் வந்துச்சு. ஸோ அந்த சீன் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் வைக்கலாம்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க ஒரு புறம் வந்து நண்பர்னு கூப்பிட, அவர் ஒரு புறம் தம்பின்னு கூப்பிட, இவங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருக்கிற மாதிரி தல தளபதி ஃபேன்ஸ் அந்யோன்யமா இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி நெட்டிசன்ஸ் எல்லாம் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் யாரை பத்தின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம losliya பத்தி தாங்க. ஸோ பிக் பாஸ் மூலமா தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமானாங்க. ஸோ ஆரம்பத்துல கவின் காதல் சரி சர்ச்சையா போனோம். டுவர்ட்ஸ் லாஸ்ட் ஒரு பெரிய பட்டாளமா ஒரு பெரிய ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். தொடர்ந்து ஒரு போட்டோ ஷூட்டா போட்டு தள்ளிட்டே இருந்தாங்க. பட் இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப ஆவலா காத்திருந்தாங்க. சீரியல் பண்ண போறாங்களா, படம் நடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான அப்டேட் கொடுத்தாங்க. ஹர்பஜன் சிங் நடிப்புல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு திரைப்படத்துல நம்ம losliya அவர்கள் முக்கியமான கதாபாத்திரம் பண்றத ஒரு போஸ்ட் வந்து விட்டுருந்தாங்க. ஸோ அதை பார்த்து losliya ஃபேன்ஸ்ல பயங்கர ஹாப்பியா இருந்தாங்க. losliya ஃபேன்ஸ் மட்டுமா, கவின் ஃபேன்ஸும் ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. ஸோ தொடர்ந்து losliya வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு போஸ்ட் தான் இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த வகையில போட்டோ ஷூட் மட்டுமே ஷேர் பண்றது நம்ம losliya திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா மாஸ்க் எல்லாம் போட்டு எல்லாத்தையும் சேஃபா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்ல குட்டி அட்வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே மாஸ்க் போட்டு சுத்துற பார்த்தா நமக்கும் கொரோனா வந்துருவோம்னு பயமா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா செலிபிரிட்டிஸும் இப்போ ரீசெண்டா மாஸ்க் போட்டோ வந்து ஒரு ட்ரெண்டாவே ஆக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். லாஸ்ட்லேயே அவங்க ஃபேன்ஸுக்கு சொல்ல வந்து குட்டி அட்வைஸ் சேஃபா இருங்கன்னு சொன்ன அட்வைஸ் நிறைய பேர் வந்து ஆதரிச்சு கமெண்ட்ஸ்லாம் பண்ணி அள்ளி கொட்டிட்டு இருக்காங்க. ஸோ losliya வந்து இப்போ ஒரு படத்துல கமெண்ட் ஆயிருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஃபேன்ஸ், losliya ஃபேன்ஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அண்ட் losliya ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கீங்கன்னா kavin losliya காதல் என்னதான் ஆச்சு அப்படிங்கிற கேள்வியும் மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அப்ப அதுக்காக ஆன்சர் பண்றாங்களான்னு பார்ப்போம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, bye from Swathi Krishnan.